ஒரு ஃபுல் டைம் அரசியல்வாதிக்கு நிர்வாக பொறுப்பு இருக்கும்போது அவன் பார்ட் டைமா தான் செயல்பட முடியும். ஏன்னா துறை சார்ந்த அலுவல்கள் வந்து பெரிய அளவுக்கு தொல்லையா இருக்கும். இப்போ ஒரு ஃபுல் ஃப்ரீ, ஃபுல் ஃப்ரீன்னா கரூர்ல இருந்து அப்படியே அந்த நெட்டுக்கு அந்த பெல்ட் பூராத்தையும் அவர் பார்த்துக்குவார். அப்போ உண்மையிலேயே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு கொங்கு மண்டலத்துல சவாலாக செந்தில் பாலாஜி வழங்குவார். திமுகவோட கணக்கும் அதுதான். முத்துசாமி அண்ணன் இருக்காருங்க, ஆனா முத்துசாமி அண்ணனை விட வந்து செந்தில் பாலாஜி கள அரசியல்வாதி. நம்ம பார்த்தது தானே செந்தில் பாலாஜி. நான் வந்து அதிமுக காலத்துல இருந்து பார்த்திருக்கிறேன், அப்புறம் அமமுக காலத்துல பார்த்திருக்கிறேன். கள அரசியல்வாதிங்க. கள அரசியல்வாதிக்கான முக்கியமான விஷயம் என்னன்னா மக்கள் தொடர்பு தான். நீங்க சேகர் பாபு அதை பார்க்கலாம். கள அரசியல்வாதி மக்கள் தொடர்பு தினம் ஒரு மீட்டிங் போட்டுட்டே இருப்பாங்க. இன்னைக்கு யூடியூப் தானே, யூடியூப்லேயே பேசிட்டு போயிடலாம்ல, எதுக்கு மீட்டிங் போடணும்? நேரடியா மக்களை பார்க்கறது தான். அது கட்சிக்காரங்க, மக்கள்னா கட்சிக்காரங்க. இந்த கட்சிக்காரங்களை ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கலாம், அவங்க குறைபாடுகளை தீர்த்து வச்சுக்கிட்டே இருக்கலாம். இதன் மூலமா செல்வாக்கு வளர்ந்துகிட்டே இருக்கும். அப்போ கொங்கு மண்டலத்திலையுமே அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி அவங்க நினைக்கிற அளவுக்கான வெற்றியை பெற முடியுமான்னு எனக்கு தனிப்பட்ட முறையில சந்தேகம் இருக்கு. அது நமக்கு போக போகத்தான் அது தெரிய வரும். இப்போதைக்கு வந்து சில முன்னெடுப்புகள், அஜித்குமார் மரணத்துக்கு பிறகான அரசியல் நிகழ்வுகள், இது எல்லாம் திமுகவுக்கு அரசியல் ரீதியாக நஷ்டம் தராது என்பதுதான் என் கருத்து.